ஹாய், நான் மோகன் எத்திராஜ் ஹோட்டல் மார்ட்லேருந்து. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற product compact table top idiyappam making மிஷினுங்க. ஈஸியாக ஆப்ரேட் பண்ணக்கூடிய இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக ஒரு பவர் பட்டன் நீங்கள் ஆன் பண்ண உடனே ஸ்க்ரீனில் welcome இனிஷியலைசேஷன்னு காட்டும். அது இல்லாமல் நீங்கள் கிராம் செட் பண்ணிக்கலாங்க. இடியாப்பம் என்ன சைஸில் வேணும், தேர்ட்டி ஃபைவ் கிராம்ஸ்லேருந்து ஃபிஃப்டி ஃபைவ் கிராம்ஸ் வரைக்கும் நீங்கள் செட் பண்ண முடியுங்க. இந்த ஆப்ஷன் நீங்கள் சேஞ்ச் ஆகிறத பார்க்க முடியுது. அதே மாதிரி ஆட்டோமேட்டிக் மோட் வச்சுக்கலாம், ஏ அப்படின்னு காட்டுது. இல்லைனா உங்களுக்கு மேனுவல் வேணும் அப்படின்னா அந்த மேனுவல் பட்டன் அமுக்குனீங்கன்னா மேனுவல் காட்டுங்க, எம்முன்னு காட்டும். ஸோ இதுதான் உங்களுக்கு ஐடென்டிஃபிகேஷன் அங்கே. ஸோ அந்த பவுலை எடுத்து நீங்கள் மாவு வந்து அதில் போட்டு ஃபிட் பண்ணிட்டீங்கன்னா போதுங்க. நீங்கள் என்ன கிராம் செட் பண்ணியிருக்கீங்களோ இல்லை ஆட்டோமேட்டிக்கோ மேனுவலோ ஸ்டார்ட்டுன்னு கொடுத்துட்டிங்கன்னா அது பாட்டுக்கும் இடியாப்பத்தை வந்து பிழிய ஆரம்பிச்சிடும். ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க எவ்வளோ அழகாக பிழியுது அப்படின்னு சொல்லிட்டு. டைமர்ஸ் இருக்குது, அதனால தான் ஆட்டோமேட்டிக் அது. ஸோ ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் எடுத்து வச்ச உடனே வந்து அடுத்த இடியாப்பத்தை பிழிய ஆரம்பிச்சிடும். இப்போ நீங்கள் பார்க்குற மிஷின் வந்து ஒரு மணி நேரத்துக்கு ஐநூறு இடியாப்பம் பிழியுங்க. நீங்கள் மாற்றி மாற்றி வச்சுட்டே இருக்கலாம். இதுலேயே நம்மக்கிட்ட பெரிய மிஷின்ஸ் இருக்குது. ஒரு மணி நேரத்துக்கு ஐநூறு மட்டும் இல்லைங்க, ஆயிரம் இடியாப்பம், ரெண்டாயிரம் இடியாப்பம், அதுக்கு மேலேயும் பிழியிற மிஷின் நம்மக்கிட்ட இருக்குது. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லை இன்றைக்கே நம்ம ஷோரூமுக்கு வாங்க, இந்த மிஷினை வாங்கிட்டு போங்க.